வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், முதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வர், வருங்கால முதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வர்.
என்னடா பண்ணுறீங்க? உன்னை தேடி ஒரு ரசிகர் வந்திருக்காங்க, வா. தண்ணி தொட்டி தேடி வந்து அந்த நாய்ங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? நான் இல்லைன்னு சொல்லு போ. நீ இருக்குன்னு சொல்லியிருக்க, வாடா. இல்லை உள்ள ஐயோ ஐயோ, எங்கடா என் தலைக்கவசம்?
ஏய், வேணாம் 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 வேணாம்.
ம் ம். வா வா வா.
வருங்கால முதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வர், வருங்கால முதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வர், வருங்கால முதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வர், வருங்கால முதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வர், வருங்கால முதல்வர்.
ஏய் ஏய், உம்மா. நானும் அரசியலுக்கு வரலான்னு நினைக்கிறேன். அரசியல் பற்றி உனக்கு என்னடா தெரியும்? இது தெரியாதா? பெரிய பெரிய தலைவர் பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்புறம் இலவசமாக பொருளை கொடுத்து மக்களை ஏமாற்ற தெரிஞ்சுக்கணும். இது தெரியாதா? இந்த ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்களா? போடுவான். எப்படின்னா 200 கோடியை விட்டுட்டு என் தலைவன் மக்களுக்காக சேவை செய்ய வரான். அதனால் மக்களுக்கு ஒருபோதும் நன்மையை மட்டுமே செய்வான் தவிர கெடுதல் செய்ய மாட்டான். அதனால் மக்களின் ஓட்டு போடுவாங்க.
தமிழ்நாட்டின் முதல்வர்.
ஆமாம், 200 கோடி விட்டுட்டு எதுக்கு அரசியலுக்கு போகிற? அதில் என்ன லாபம் உனக்கு? <laughs> அடப்பாவி, இது தெரியாதா? இந்த கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்களாம் வருஷம் வருஷமாக பத்திரம் நன்கொடை ஒன்று இருக்குது. அதில் 6000 கோடி 5000 கோடின்னு வருஷம் வருஷம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்புறம் இந்த பிசு பிசு பிசுறு இந்த கட்சிங்களாம் இருக்குல்ல, நம்ம கூட வந்து கூட்டணி சேர வரோம். அப்புறம் அந்த 1000 கோடி 1000 கோடி இல்லை 3000 கோடி அப்படின்னு கொடுக்கும். கொடுத்தா நமக்கு நல்லது தானே? இதெல்லாம் தெரியாமல் அரசியலுக்கு வருவேனா? அப்போது மக்களுக்கு நல்லது செய்ய வரல. கோவிந்தா கோவிந்தா, அதானே? அதே தான். அப்புறம் நம்ம சொத்தை காப்பாற்றின மாதிரி இருக்கும், நம்மளும் சம்பாதிச்ச மாதிரியே இருக்கும். எப்படி நம்ம பிளான்?
ஏங்க, அப்போ தொகுதிக்கு ஒண்ணும் நல்லது பண்ண மாட்டீங்களா?
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்? 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு? ஜெயிச்ச பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழிச்ச வாயினுங்களா? இல்லாத புது பழக்கம் ஏன்டா ஏற்படுத்த சொல்றேன்? அப்படி நாங்க நல்லது பண்ணா மத்த ஜெயிச்சவெல்லாம் எங்க வீட்டு முன்னால வந்து கல்யாணம் தெரிஞ்சா ஏன்டா நல்லது பண்ணீங்கன்னு நீ காப்பாத்துவியாடா?
சரி விடு விடு விடு.